தோட்டத்தில் எவ்வளோ பூச்செடிகள் இருந்தாலுங்க இந்த டேலியாக்கு இருக்கிற அழகே தனிதாங்க. அதுவும் இந்த டேலியா செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டா கனியாகவே தான் இருந்தது. அதுவும் சின்ன பிள்ளைலாங்க நம்ம ஊர் பக்கம்லாம் இந்த டேலியா செடியே இருக்காது இல்லைங்களா? ஏன்னா நம்ம வெதருக்கு வந்து இந்த செடி வராது. அப்போல்லாம் வந்து எப்படா பூக்காரமாக வராங்க, எப்படா நமக்கு பிடிச்ச கலரை பிக் பண்ணலான்னு சொல்லிட்டு தினமும் இந்த தெருவையே தாங்க பார்த்துட்ருப்போம். யூஎஸ் வந்தோடனேங்க ஃபஸ்ட்டு வந்து என்ன செடி வைக்கலான்னு பிளான் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேலியா செடி தாங்க வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆசைங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திகட்ட திகட்ட அவ்வளோ பூ இருக்குதுங்க. தினமும் காலைல எழுந்திரிச்சு என்ன வேலை செய்கிறேனோ இல்லையோங்க, காலையில் போய் இந்த பூ ஒரு தடவையாச்சும் தொட்டு பார்த்துட்டு தான் அந்த டேவே ஸ்டார்ட் பண்ணுறது. அவ்வளோ ஹாப்பியாக தாங்க இருக்கும். நிறைய பேர்த்தோட கொஸ்டின் வந்து டேலியா பெரினியலா ஆனுவலான்னு சொல்லிட்டு தாங்க. எனக்கே தெரியலிங்க. நானே என்ன முடிவு பண்ணிக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட்கோல வாங்குற எல்லா செடியுமே வருஷம் வருஷம் வருதுங்களா. ஸோ காஸ்ட்கோல வாங்குற எல்லா செடியுமே பெரினியல், மீதி எல்லாம் ஆனுவல்னு முடிவு பண்ணிக்கிட்டேங்க. இங்கே வந்து தோட்டத்தில் ஆறு ஏழு வெரைட்டிஸ்க்கு மேலே இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து எந்த கலர் பூ ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.